vendhar TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வாரம் 28/4/2025 முதல் 4/5/2025. இப்பொழுதுதான் புத்தாண்டு ஜனவரி 1ஆம் நாளுடைய வாழ்த்து சொன்ன மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே 5ஆம் மாதம் ஆரம்பிச்சிடுச்சு. நாள்கள் தான் வேகமாக போகிறது. கடவுள் கிருபை ஒவ்வொரு நாளும் எல்லோருக்கும் நல்லதாகட்டும். இப்படி தான் ஜோதிட நேரம் தமாஷாக ஆரம்பித்தோம். இது எத்தனாவது எபிசோடு தெரியுமா? எனக்கே நம்பிக்கை இல்லை. டைரக்டர் பிரேம் கொடுத்த பிறகு தான் நம்ப வேண்டியதாக இருக்குது. 496வது வாரம் வெற்றிகரமாக லட்சக்கணக்கான மக்களின் பேராதரவு கிடைத்த ஒரு நிகழ்ச்சி ஜோதிட நேரம். செல்வி ஜோதிட நேரத்தில் பேசினாலும் அதற்கு நேயர்கள் நீங்கள் கொடுத்த ஆதரவு தான் மிக முக்கியம். நேயர்கள் கொடுத்த வெற்றி தான் 500வது வாரத்தை நோக்கி. அப்படி கண்ணை மூடி திறக்கணும்னா 52 வாரம் ஒரு வருடம் என்கிறார்கள். 520 வாரம் ஆகிட்டால் 10 வருஷம் ஆகிடும். அப்படியே ஓடுது. ஜோதிட பயணம் ஆரம்பித்து 29 வருடத்தில் வேந்தர் டிவிக்கும் உங்களுக்கும் எனக்குமே 10 வருடங்கள் நெருங்குவதற்கு ரொம்ப குறுகிய காலகட்டமே இருக்குது. எனவே இந்த ஜோதிட நேரத்துக்கு 10 வருடத்துக்கு வேணும்னா இன்னும் 24 வருடம் இருக்கலாம். ஆனால் தினப்பலன் 11 வருடம் ஓடிவிட்டது. இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கும் இணைவேந்தர் SRM Ravi அண்ணன் அவர்களுக்கும் உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நேயர்களுக்கும் விளம்பரதாரர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சித்திரை 15 முதல் சித்திரை 21 வரை உள்ள தமிழ் நாட்கள் நிறைய கேள்விகள். அதில் ஒரு கேள்வி ரொம்ப நாளாக பதில் சொல்லிக்கினே இருக்கணும்னு ஆசை எனக்கு.
தெருக்குத்து வீடு ஐயா எந்து, இந்த தெருக்கூத்து வீடு வரவங்க போகிறவங்கெல்லாம் எனக்கு தொந்தரவாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க, எனக்கு பிரச்சனை வரும்ன்றாங்க. 50 வருஷமாக 60 வருஷமாக நாங்கள் இந்த தெருக்கூத்தில் தான் இருக்கோம், விட்டுட்டு போகிறதுக்கு மனசு இல்லை, ஆனால் பெரிய முன்னேற்றம் இல்லைன்றாங்க. தெருக்கூத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஈசானிய தெருக்கூத்தெல்லாம் ரொம்ப நல்லது, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. வளருது. நார்த் ஈஸ்ட் கார்னரில் தெருக்கூத்து வந்துச்சுன்னா அதோட ஒரு சுகமே கிடையாது. சவுத் வெஸ்ட் கார்னரில் வந்தால் தான் கொஞ்சம் பயப்படணும், உடனே நடுங்கக்கூடாது. வேல் வைக்கலாமா, விநாயகர் சிலை வைக்கலாமா, அதெல்லாம் யோசிப்பாங்க. இந்த வேல் வச்சு வழிபாடு பண்ணுறது, வேலை வைக்கிறதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு. நிறைய பேருக்கு வேலை பற்றி தெரியாது. இப்போ நிறைய பேர் வேல் பூஜை தான் பண்ணுறாங்க. நினச்சா வேல் தான். வேல் மாறல் படிக்கிறது படிங்க, எதுக்குன்னு பார்க்கணும். வேல் வச்செல்லாம் பூஜை பண்ணால் அதற்குண்டான சாங்கியம் கண்டிப்பாக பண்ணும். நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கிறது. போர்க்காலத்தில் மன்னர்கள், யுத்த வீரர்கள், படைத்தளபதிகள் எல்லாம் செய்யக்கூடியது தான் இந்த வேல் பூஜைகள். வேலனவே ஆயுதம், சூழனவே ஆயுதம். அந்த பூஜை நம்ம பண்ணோன்னா நம்ம எவ்வளோ உஷாராக இருக்கணும்னு பார்க்கணும். இல்லைன்னா நமக்கு தான் ரத்த காயம். ரத்த காயம்னா நமக்கு தான் டென்ஷன். ஒரு பூஜை பண்ணி நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு பண்ணணும். நிறைய பேர் இதுக்கு எதிர்ப்பை சொல்லுவாங்க, இது தெரியுமா உங்களுக்குன்னு. நான் நிறைய ரிசர்ச் பண்ணி தான் பேசுகிறேன். பக்கத்து வீட்டுக்காரங்க வேல் பூஜை பண்ணாங்கன்னு நம்ம பண்ணக்கூடாது. வேல் டெய்லி பூஜை பண்ணுறீங்கன்னா ஒரு எலுமிச்சை பழத்தை ஒன்று வேல் வந்து குத்த முடிஞ்சால் அது மேலே குத்தணும். ராஜகனி எலுமிச்சை பழம் என்பது ஒரு உயிர், பலி கொடுக்கணும். இல்லைன்னா எலுமிச்சை பழத்தை வைக்கணும், கட் பண்ணியாவது வைக்கணும். வேலுக்கு முன்னாடி குங்குமம் மஞ்சள் தடவி வைக்கணும். வச்சு அந்த கூர்மையாக இருக்கக்கூடிய வேல் பகுதியில் தொட்டு வைக்கணும். எலுமிச்சை சாறு வேல் மேலே பட்டே தீரணும். அபிஷேகம் பண்ணணும், அட்லீஸ்ட் தண்ணியாவது ஊற்றணும். இதெல்லாம் பண்ணாமல் வேலை தூக்கின்னு வந்து சொருகிறது, திருச்செந்தூரில் அட்டை வேலை கொடுத்தாங்கன்னா எடுத்துன்னு வந்து வச்சுக்கிறது. நமக்கு நல்ல நேரம் இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பாதிக்காது. கெட்ட நேரம் இருக்கிறச்ச டபுள் மடங்கு ஆகிடும். வண்டியில் வேலை வச்சுக்கிறது, காரில் வேல் வச்சுக்கிறது, அதில் கொடி பறக்க விடுறது, கட்சி கொடியை பறக்க விடுறது. இப்போல்லாம் வந்து நான் பார்க்குறேன் நிறைய காரில் காருக்குள்ளே டேஷ்போர்டில் வேல் நிற்கிது. ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. ஆயுதங்கள் எப்பொழுதும் ஆயுதம்தான், அது தெய்வத்தினுடைய கையில் இருந்தாலும். அதனால் எப்பவுமே ஏதாவது கோயிலில் போனால் சூலத்தில் எலுமிச்சை பழம் குத்திட்டு வர்றதோடு சரி. அம்மன் கோயிலெல்லாம் இருக்கும், அங்கே குத்திட்டு வந்துருங்க, கஷ்டம் போகும். எலுமிச்சையுடைய பவர் அது மாதிரி. இல்லை வீட்டில் வேல் வச்சு பூஜை பண்ணுறீங்களா, நான் சொன்ன மெத்தடில் கும்பிடுங்க. நல்ல பெரிய வேலாக இருந்தால் லெமன் அங்கேயே குத்துங்க. இல்லையா கட் பண்ணி அந்த சாறை குட்டி வேலில் கூட ஊற்றிட்டு தான் பூஜை பண்ணணும். தினமும் சுத்தபத்தமாக இருக்கிறது வேலுக்கு முக்கியம். அதுபோல் வீட்டு வாசலில் வேலு மாற்றுறது, இந்த தெருக்கூத்து வீடுங்கள்லாம் ஏற்கனவே அதுவே தெருக்கூத்து, அதில் போய் நீ ஒரு வேலை குத்தி வச்சா என்ன ஆகும்? யோசிச்சுக்கணும். கந்தசஷ்டி கவசம் சொல்கிறது, வேல்மாறல் பண்ணுறது, முருகரை கும்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு விநாயகருடைய மந்திரத்தை சொல்லிட்டு தான் முருகர் மந்திரத்தை சொல்லணும். எந்த மந்திரமும் ஓம் மகா கணபதியேன்னு ஆரம்பிச்சுட்டு பண்ணணும். விநாயகர் மந்திரத்தை சொல்லாமல் எந்த மந்திரம் சொன்னாலும் எந்த மந்திரம் கேட்டாலும் பலன் கிடைக்காது. மந்திரங்களில் அவ்வளோ விசேஷம் இருக்குது. எந்த ஒரு பூஜையும் 48 நாளில் நமக்கு சரியாக வருதான்னு பார்க்கணும். வேல் பூஜையாக இருக்கட்டும், சூலம் பூஜையாக இருக்கட்டும், அதே போல் யந்திர பூஜையாக இருக்கட்டும், மேரு பூஜையாக இருக்கட்டும், சாலிகிராம பூஜையாக இருக்கட்டும், ஏற்றுக்குன்னா வீட்டில் அமைதியும் சந்தோஷமும் வரும். வரல, ரத்த காயம் படுது, ஹாஸ்பிட்டல் பிரச்சனை, ஆக்சிடெண்ட் ஆகுது, குடும்பத்தில் சண்டை இருக்குது, வேலையில் ப்ராப்ளம் இருக்குதுன்னா நம்ம பண்ணுற பூஜையில் ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு ஏற கட்டிடணும். ஒரு மண்டலம் தான் கணக்கு. சிலை வச்சு வழிபாடு பண்ணுறது, அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, ஒரு மண்டலத்தில் புதுசாக ஒன்று பூஜை பண்ணுறீங்க, அந்த பூஜை நமக்கு ஒரு தொந்தரவு கொடுக்காம இருக்குதுன்னா 48 நாளில் தெரியும். ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை வருது, திருப்பி பிரச்சனை கண்டினியூ ஆகுதுன்னா உஷாராயிடலாம். ஓகே, நம்ம செய்கிற பூஜையில் ஏதோ தப்பு இருக்குது, தெய்வம் ஏற்றுக்கலன்னு உடனே மாற்றிடணும். தெய்வத்துக்கும் கோபம் வரும்ல, ஏன் உங்களுக்கு மட்டும்தான் வரணுமா? தெய்வம் ஏற்றுக்கிறது சிக்னல் கொடுக்கும், சிம்பிள் கொடுக்கும். ஏதாவது வளர்ப்பு பிராணிங்க பிரச்சனை வர்றது, திடீர்னு ரோட்டில் போகிற நாய் கடிக்கிறது, பக்கத்து வீட்டுக்காரன் நம்ம கூட தகராறு வருது, சும்மா இருப்போம் எதுவும் இருக்காது, யாரோ பண்ணுவாங்க, கேஸ் நமக்கு வர்றது, அடடடா இது ஏதோ சரியில்லைன்னு. பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். அவங்களுக்கு வந்து நிறைய பேர் அந்த கோயிலுக்கு போனேன், உங்களுக்கு வேல் பூஜை பண்ணேன், இந்தாங்க வேலுன்னு கொடுப்பாங்க. தலைவர் பார்த்தா அடுத்த வாரத்தில் ஹாஸ்பிட்டலில் படுத்துன்னு இருப்பார். நமக்கு இதெல்லாம் வேணான்னு சொல்லணும். தொண்டர் யாராக இருந்தாலும் சரி, வாள் கொடுக்கறது, வீர வாள் கொடுக்கறது, இதெல்லாம் ஆயுதங்கள். அது வந்துச்சுனாவே மியூசியம் இருக்குல்ல, அங்கே கொடுத்து அனுப்பிச்சிடுங்க. நம்ம ஆயுதங்கள் விஷயம் வந்தாவே அதுக்கு டெய்லி ஏதாவது ஒரு உயிர் பலி கொடுக்கணும். உயிர் பலின்னா லெமன் தான். அதுக்காக போய் ஆலையாக வெட்ட முடியும், கோழியை டெய்லி அறுத்துன்னு இருக்க முடியும். இதெல்லாம் உஷாராக இருக்கணும். வேலு கொடுக்கறது, சூளம் கொடுக்கறது. சரி, அப்போ வீட்டில் தெருக்கூத்து சிலை வச்சா அபிஷேகம் பண்ணோம், இது பண்ணோம், ஒன்றுமே பண்ண வேணாம். இப்போல்லாம் லேட்டஸ்ட்டாக நிறைய டைல்ஸ் வந்துடுச்சு. அந்த டைல்ஸில் வலம்புரி விநாயகர், பிள்ளையார்பட்டி விநாயகர் டைல்ஸே வந்திருக்கும். ஜம்முன்னு செவுத்தில் பதிச்சிருங்க, 2 இடத்துல இல்லை 3 இடத்துல. சந்தோஷமாக கும்பிடுங்க, ஒன்றும் பண்ண வேணாம். அதுக்கு ஏதாவது ஆயுத பூஜை அது போல் விசேஷ நாளில் மட்டும் ஒரு தீபாராதனை காட்டுங்க, போதும். நமக்கேற்ற மாதிரி தான் தெய்வ வழிபாடு. நான் ஃப்ளாட்டில் இருக்கேன், தெருக்கூத்து இருக்குது, அந்த தெருக்கூத்து சைடில் ஏதாவது ஒரு ஜன்னல் ஓப்பன் பண்ணி அங்கே ஒரு விநாயகர் வச்சுருங்க. அந்த விநாயகர் யாரும் பார்க்க வேணாம், அவர் தெருவை பார்த்தா போதும். பிள்ளையார்பட்டி படம் வச்சுக்கோங்க. பிள்ளையார்பட்டி தான் வலம்புரி விநாயகர், ஓம் என்ற பிரணவத்துக்கு உண்டான விநாயகர். உங்கள் வீட்டு வாசல்லே ஒரு விநாயகர் வச்சு பாருங்கள், பிள்ளையார்பட்டி டைல்ஸ். தெருக்கூத்து இல்லைனாலும் வச்சு பாருங்கள், தொழில் இடத்துலலாம் வச்சு பாருங்க, எவ்வளோ பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுக்கும். அதுதான் ஓம் என்ற பிரணவம். இல்லைன்னா ஓம் வரைஞ்சி வைங்க, அதில் ஒரு வேலை சொருகாதீங்க.
ஓம்னா ஓம், ஓம் தான் உலகத்துக்கு பிரணவம். ஸோ தெருக்கூத்து வீடு இல்லை வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, அதான் டைல்ஸே வந்துருச்சு. பிள்ளையார்பட்டி டைல்ஸ் அருமையாக வச்சுருக்காங்க இப்போல்லாம். சின்னதாக இருக்கிறதுலேருந்து பெருசாக இருக்கிற வரைக்கும் இருக்குது. டிசைன் டிசைனாக வச்சுக்கலாம் உங்கள் செவுத்துக்கு ஏற்ற மாதிரி. இல்லை பிள்ளையார்பட்டி கோயிலில் ஸ்டிக்கரே விற்கும், ஆன்லைன்லேயே வாங்கிடுங்க. ஸ்டிக்கர் ஓட்டுங்க போதும். ஸ்டிக்கர் கீஞ்சிரும், திருப்பி ஒன்று ஓட்டிங்க. ஒரு 10 ஸ்டிக்கர் வாங்கி வைங்க, என்ன ஆக போகுது? 20 ரூபா ஆகுமா? இவ்வளோதான் பரிகாரம். ஒரு கணபதி யந்திரம் வைங்க. இல்லைன்னா ஒரு கணபதி யந்திரமும் மச்சவாஸ்து யந்திரமும், நம்ம வீடு சரியில்லை, ஏதோ பிரச்சனை, ஃப்ளாட்டில் போய் வாஸ்து தோஷம் எங்கே நிவர்த்தி பண்ணுறது? களிமண் பூமி, அண்ணா நகரில் பார்த்தீங்கன்னா எல்லார் வீடும் வாஸ்து தான். களிமண்ணில் வீடே கட்டக்கூடாது. என்ன பண்ணணும்? 50 ரூபா 100 ரூபா தான் மச்ச வாஸ்து யந்திரம். அது ஒரு 107 ரூபா. கணபதி யந்திரம் அது ஒரு 101 ரூபா. மேலே கணபதி யந்திரம், கீழே மச்ச வாஸ்து யந்திரம். ஒரு ஒயிட் பேப்பர் இல்லைன்னா ப்ளூ பேப்பர் இல்லைன்னா க்ரீன் பேப்பர், உங்களுக்கு எந்த கலர் சூட் ஆகுமோ அந்த பேப்பர் போட்டு ஃப்ரேம் பண்ணி வீட்டு உள்வாசலில் மாட்டி தீபம் காட்டுங்க, சூப்பராகிடும். இந்த வேல் இதெல்லாம் பூஜை பண்ணுறவங்க 48 நாளுக்குள்ளேயே நமக்கு எதுவும் கெட்டது நடக்காமல் இருந்தால் கண்டினியூ பண்ணிக்கணும். இல்லை ஏதாவது பிரச்சனை மேலே பிரச்சனைன்னா கோயிலில் கொண்டு போய் ஒரு எலுமிச்சை பழத்தோட வேலை கொட்டு போட்டுட்டு கம்முன்னு சாமியை பார்த்து, வேல் இருக்கிற சாமியை பார்த்து கும்பிட்டுக்கணும். அப்போ நமக்கு அது செட் ஆகலைன்னு அர்த்தம் ஆயுதம். ஓகேவா?